விருச்சிக ராசிக்காரர்கள் அவர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா குருவின் பார்வை எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து வருது. உடல் நலத்தில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் எல்லாமே நிச்சயமாக நடக்கும். உங்களுடைய தீர்க்கமான சிந்தனை எல்லா விதத்திலும் வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் இருக்க வேண்டிய இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணம் வந்து நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். குழந்தைகள் மூலியமாக பெருமை இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆண் மலட்டுத்தன்மை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடம் வலுப்பெறுறது. அதனால் எந்த காரியங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பும் தொழிலில் அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றம் இந்த விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் இருக்கும்.